கோடம்பாக்கத்தோட லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்ல இருக்கிறவர் தான் RAHUL THATHA. பூஜை போடும்போதே இவரோட கால்ஷீட் வாங்குற அளவுக்கு தாத்தாவுக்கு செம டிமாண்ட். நானும் ரெளடிதான் ஃபேமஸ் ராகுல் தாத்தாவுக்கு 70 பிளஸ்ல தொடங்கி இருக்குது செகண்ட் இன்னிங்ஸ். சிம்பு கூட அன்பானவன் அசராதவன் அடங்காதவன், உதயநிதி கூட இப்படை வெல்லும், ஜீவா கூட கீன்னு தாத்தாவோட ஆக்டிங்ல வெளிவர காத்திருக்க படங்களோட எண்ணிக்கை 40க்கும் மேல. சினிமா கனவுகளை சுமந்தபடி வாழ்ற நூற்றுக்கணக்கான மக்களோட ஏரியா சென்னை சாலை கிராமத்துல இருக்க விஜயராகவபுரம் தான். அந்த ஏரியாவோட குறுகலான தெருவுல இருக்க ஒற்றை பெட்ரூம் வீட்டுக்குள்ள இருந்து நம்மள வரவேற்கிறாரு தாத்தா. இவரோட நிஜ பெயர் உதயபானு. ஆனாலும் தெரு குழந்தைங்கள்ல இருந்து ட்ரூ காலர் வரைக்கும் அவர் RAHUL THATHA. நாகப்பட்டினம் பக்கத்துல அந்தனப்பேட்டை தான் என்னோட ஊரு. அப்பா ரயில்வேல இருந்தாரு. அவரோட ரவுடிசம் பிடிக்காம வேளாங்கண்ணிக்கு போய் ஒரு ஹோட்டல்ல வேலை பார்த்தேன். சின்ன வயசுல பாடுறதும் ஆடுறதும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். படங்கள் பாக்குறது, அதுலயும் ஹாலிவுட் படங்கள் பாக்குறது தான் என்னோட பொழுதுபோக்கே. ஜேம்ஸ் பாண்ட் படங்கள் பார்த்த நாட்கள் இன்னும் என் ஞாபகத்துல இருக்கு. அந்த ஆர்வத்துல தான் சென்னைக்கே வந்தேன். பாண்டி பஜார்ல ஒரு ஹோட்டல்ல வேலை பார்த்தேன். நல்லா சமைப்பேன். அதன் மூலமா சினிமா கம்பெனிகளுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்க ஆரம்பிச்சேன். அப்பதான் எம்ஜிஆரை சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சது. அடிமை பெண் படத்துல நானும் ஒரு அடிமையா நடிச்சிருக்கேன். அப்படியே எம்ஜிஆர் கூட ரிக்ஷாக்காரன், இதயக்கனி, உழைக்கும் கரங்கள்னு 15க்கும் மேலான படங்கள்ல நடிச்சிருக்கேன். எம்ஜிஆர், சிவாஜி முதல் சிம்பு, விஜய் சேதுபதி வரை அத்தனை திரை நட்சத்திரங்களுடன் சிரித்தபடி இருக்கும் பேப்பர் கட்டிங்ஸை காட்டியபடி தொடர்கிறார் தாத்தா. நடிக்க வாய்ப்பு கிடைக்கிற போது நடிப்பேன். வாய்ப்பு இல்லாதப்ப ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு கேட்ரிங் வேலை பார்ப்பேன். செல்வராகவனோட ஆயிரத்தில் ஒருவன், AR முருகதாஸோட கத்தி, SP ஜனநாதனோட புறம்போக்குன்னு நிறைய படங்கள்ல நடிச்சிருக்கேன். மாரி படத்துல புறா வளர்க்குற கேரக்டருக்காக என்ன கூப்பிட்டாங்க. தனுஷ் ஆபீஸ்ல தானே போட்டோ ஷூட், நானும் ரவுடி தான் படமும் அவங்க கம்பெனி தானே. அப்போ அங்க வந்திருந்த vignesh shivn என்னோட படங்களை பார்த்துட்டு அவரோட படத்துக்கு என்ன கேட்டிருக்காரு. என்ன கட்டாயமா செலக்ட் பண்ண சொல்லி rajini சார், தனுஷ்னு பல பேர்கிட்ட இருந்து ஸ்ட்ராங் சப்போர்ட். என் படங்களை பார்த்துட்டு rajini சார் தவறாம பாராட்டுவாரு. அவரு என்னை விட 10 வயசு இளையவர். என்ன அண்ணன்னு தான் கூப்பிடுவாரு. அவர் ராகவேந்திர பக்தருங்கிறதுனால நான் அவரை குருவேன்னு கூப்பிடுவேன். கெத்தாக சொல்லும் தாத்தாவிற்கு நடிகராவதற்கு முன்பிலிருந்தே நண்பராம் rajini. அந்த நட்பு இன்று வரை தொடர்வதில் தாத்தாவிடம் துளியும் கர்வமில்லை. நானும் ரவுடிதான் படம் என்னை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துச்சுன்னா அனிருத் டைரக்ட் பண்ண அவளுக்கென்ன மியூசிக் ஆல்பம் என்னை உலகம் முழுக்க பிரபலமாக்கிடுச்சு. நிறைய ஷார்ட் பிலிம்ஸ்ல நடிக்கிறேன். விவசாயிகளோட பிரச்சனையை பத்தி என்னங்க சார் உங்க சட்டம் குறும்படம் சினிமா வட்டாரத்துல என் மேல தனி கவன ஈர்ப்ப உருவாக்கி கொடுத்துச்சு. வயசானாலும் இளமை துள்ளலோட சிரிக்கிற தாத்தாவுக்கு 76 வயதுல நிகழ்ந்து கொண்டிருக்க எல்லாமே மெடிக்கல் மிராக்கிள்ஸ். இப்படை வெல்லும் படத்துல நானும் உதயநிதியும் சேர்ந்து மஞ்சுமாவை சைட்டடிப்போம். கீ படத்துல ஜீவாவும் நானும் சேர்ந்து நிக்கி கல்ராணிய சைட்டடிப்போம். அன்பானவன் அசராதவன் அடங்காதவன்ல ஸ்ரேயா கூட எனக்கு சீன் இருக்கு. படத்துக்கு படம் கலர் கலரா காஸ்டியூம்ஸ் கொடுக்கறாங்க. ஹீரோவுக்கு கூட இவ்ளோ காஸ்டியூம்ஸ் இல்ல. அந்த ஸ்டைலான லுக்கே இப்போ எனக்கு நிரந்தர அடையாளமாயிருச்சு. நம்பிக்கை உள்ளவங்களை கலைத்தாய் கைவிட மாட்டாங்கிறதுக்கு நான் தான் சிறந்த உதாரணம். எம்ஜிஆர், சிவாஜி, ஜெய்சங்கர்னு எல்லா பெரிய நடிகர்கள் கூடவும் நடிச்சிருக்கேன். ஆனாலும் இடையில கொஞ்ச காலத்துக்கு படங்கள் இல்ல. அதுக்காக நான் ஒரு நாளும் தளர்ந்து போனதில்ல. எனக்குன்னு ஒரு நாள் வருங்கிற நம்பிக்கையோட காத்திருந்தேன். அந்த நம்பிக்கை வீண் போகல. பொற்காலத்திலயும் வாழ்ந்தேன், போர்க்காலத்திலயும் வாழ்றேன். இன்னைக்கு RAHUL THATHA வேணும், ஒரு சீன்லயாவது அவரை நடிக்க வைங்கன்னு எல்லா பெரிய ஹீரோக்களும் கேக்குறாங்க. இந்த வயசுல நான் பண்ற ஆக்ஷனையும் என் ஸ்பீடையும் பார்த்து மிரண்டு போறாங்க. எனக்கு பெருசா ஆசைகளோ கனவுகளோ இல்ல. இத்தனை வயசுக்கு அப்புறமும் பேரும் புகழும் குவியுது. தெருவுல இறங்கி நடந்தா குழந்தைங்க ஓடி வந்து சூழ்ந்துக்கிறாங்க. ஆடியோ ரிலீஸ், சினிமா சம்பந்தப்பட்ட ஃபங்க்ஷனுக்கு போனா பெரிய பெரிய ஆட்கள்லாம் என் கூட செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. தாத்தா தாத்தான்னு சினிமா உலகமே இப்போ என்ன கொண்டாடுது. ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். குப்பத்து ராஜா, ஓடி ஓடி உழைக்கணும், பதுங்கி பாயணும், தலைன்னு செம மாஸ் காட்டியிருக்க படங்கள் வரிசையா ரிலீஸ் ஆக போகுது. இதுக்கப்புறம் நம்ம ரேஞ்சே வேற லெவலுக்கு போக போகுது என தெரிக்க விடுகிறார் தாத்தா. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.